கேரளாவில் உள்ள ஒரே பீடபூமி வயநாடு. வயநாட்டின் பழங்குடி மொழிகளான ரவுலா மொழி மற்றும் பனியா மொழி ஆகியவை மலையாளத்துடன் நெருங்கிய தொடர்புடையவை. இத்தகைய சிறப்புமிக்க வயநாடு வரலாற்றை காணலாம். கிமு 10 நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த பகுதிகளில் மனித குடியிருப்புகள் இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகின்றனர். இன்றைய வயநாடு மாவட்டம் முழுவதிலும் உள்ள மலைகளில் புதிய கற்கால நாகரிகத்தின் பல சான்றுகள் காணப்படுகின்றன. எடக்கல் குகைகளில் 6000 ஆண்டுகள் பழமையான கற்கால பாறை வேலைப்பாடுகள் உள்ளது. இந்த மாவட்டத்தின் பதிவு செய்யப்பட்ட வரலாறு 18ஆம் நூற்றாண்டிலிருந்து மட்டுமே கிடைக்கின்றது. அரசியல் ரீதியாக இந்த பகுதி எலிமலா ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அதன் தலைநகரம் இன்றைய கண்ணூர் மாவட்டத்தில் உள்ள எலிமலையில் உள்ளது. கூடலூர், நீலகிரி மற்றும் கோவையின் வடக்கு பகுதிகள் வரை பரவியிருந்த நன்னன் தான் எலிமலையின் மிகவும் பிரபலமான மன்னர். சங்க படைப்புகளின்படி நன்னன் கிபி 5ஆம் நூற்றாண்டில் சேரரிடம் தோற்று போன போது வயநாடு மலைகளில் தஞ்சம் புகுந்ததாக கூறப்படுகிறது. வயநாடு என்பது எலிமலை ராஜ்யத்தின் கிழக்கு பகுதிகளை உள்ளடக்கிய காக்க நாட்டின் ஒரு பகுதியாகும். பதிவு செய்யப்பட்ட வரலாற்றிற்கு திரும்பி வரும்போது பல ஆண்டுகளாக பழங்குடியினர் அல்லது ஆதிவாசிகள் மட்டுமே இங்கு குடியேறியவர்கள் என்பதையும், இந்த பகுதி வேத பழங்குடியினரின் ராஜாக்களால் ஆளப்பட்டது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வெகு காலத்திற்கு பிறகு கோட்டயம் அரச வம்சம் இந்த பகுதியின் ஆட்சியை கைப்பற்றியது. மைசூர் ஆட்சியாளரான ஹைதர் அலி மற்றும் அவரது மகன் திப்பு சுல்தான் ஆகியோரின் படையெடுப்பையும் இந்த பகுதி கண்டது. திப்பு சுல்தானின் காலத்தில் வயநாடு பகுதியின் நிர்வாகம் கோட்டயம் அரச பரம்பரைக்கு மீட்டு எடுக்கப்பட்டது. ஆனால் ஆங்கிலேயர்களுடனான ஸ்ரீரங்கப்பட்டம் சண்டைக்கு பிறகு திப்பு சுல்தான் முழு மலபார் பகுதியையும் ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைத்தார். பழசி ராஜா மற்றும் வயநாடு. வயநாட்டின் மற்றொரு எழுச்சியூட்டும் வரலாறு இங்கே தொடங்குகிறது. கோட்டயம் வம்சத்தை சேர்ந்த கேரள வர்மா பழசி ராஜா ஆங்கிலேயர் ஆட்சியை கடுமையாக எதிர்த்து போராடினார். அரசர் வயநாட்டின் வனாந்திரத்தில் தஞ்சமடைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அங்கிருந்து ஆங்கிலேயர்களை நிலத்தை விட்டு விரட்ட வேறு உத்தியை திட்டமிட்டார். அவர் அந்த பகுதியில் உள்ள குறிச்சியா பழங்குடியினரை ஒழுங்கமைத்தார் மற்றும் அவர்களின் கொரில்லா போர் பிரிட்டிஷ் படைக்கு பல சிரமங்களையும் அழிவையும் ஏற்படுத்தியது. 1805ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர்கள் இறுதியாக மன்னரின் படைகளுக்கு எதிரான போரில் வெற்றி பெற முடிந்தது. ஆனால் அவர் காடுகளின் உட்புறங்களில் தன்னை கொன்றதால் அவர்களால் அவரை உயிருடன் பிடிக்க முடியவில்லை. பழசி ராஜாவின் வீழ்ச்சிக்கு பிறகு வயநாடு ஆங்கிலேயர்களின் கைகளில் சிக்கியது. மேலும் அவர்கள் அந்த இடத்தை மேம்படுத்த பல புதிய நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த தொடங்கினர். அந்த பகுதியில் உள்ள கரடுமுரடான மலைகளை சுற்றி வளைத்து சாலைகளை உருவாக்கிய பெருமை ஆங்கிலேயர்களுக்கு சென்றது.
மேலும் அவர்கள் கோழிக்கோடு தலச்சேரியிலிருந்து ஊட்டி வரை, கர்நாடகாவின் கூடலூர் மற்றும் மைசூர் வரை நீட்டிக்கப்பட்ட பாதையை அமைத்தனர். கோழிக்கோடு அல்லது ஊட்டியிலிருந்து இந்த பகுதிக்கு சாலைகள் மட்டுமே போக்குவரத்து வசதியாக உள்ளது. அவர்கள் தேயிலை மற்றும் பிற பணப்பயிர்களை பயிரிடுதல் மற்றும் வணிக தோட்ட முறைகளை அந்த பகுதியில் அறிமுகப்படுத்த தொடங்கினர். அண்டை மாநிலங்களின் முக்கிய நகரங்களுக்கான சாலைகளுடன் இணைந்த புதிய நடவடிக்கைகள் வயநாட்டின் வரலாற்றில் மற்றொரு சகாப்தத்தை திறந்தன. கன்னி வனநிலம் பணப்பயிர்களின் பொன் சுரங்கமாக விளங்கியது. கேரளாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வளமான மண் மற்றும் வயநாட்டில் சாகுபடி செய்யக்கூடிய பரந்த நிலப்பரப்பால் ஈர்க்கப்பட்டு வந்தனர். 1940களில் உணவு பற்றாக்குறை நாட்டை வேட்டையாடியது. இது திருவிதாங்கூர் மற்றும் கொச்சியிலிருந்து வயநாட்டிற்கு குடிபெயர்ந்தவர்களின் வருகையை அதிகரிக்க ஆரம்பித்தது. கன்னி நிலங்களில் குடியேறி விவசாய நிலங்களாக மாற்றத் தொடங்கினார்கள். படிப்படியாக பழங்குடியினர், பனியாக்கள், குறும்பாக்கள், ஆதியர்கள் மற்றும் குறிச்சியர்கள் தொலைதூர பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு இடம் பெயர்ந்தனர். ஆங்கிலேயர்கள் 1947இல் இந்தியாவை விட்டு வெளியேறினர். 1956இல் கேரள மாநிலம் உருவாக்கப்பட்ட போது வயநாடு கண்ணூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. பின்னர் இந்த பகுதியில் சில தெற்கு பகுதிகள் அருகிலுள்ள மாவட்டமான கோழிக்கோடுடன் இணைக்கப்பட்டது. ஆனால் வயநாடு மக்களின் வளர்ச்சிக்கான கோரிக்கைகளை நிறைவேற்ற தனி மாவட்டத்தை உருவாக்குவது அவசியம் என்று அதிகாரிகள் கண்டறிந்து கண்ணூர் மாவட்டத்தின் வடக்கு வயநாடு மற்றும் கோழிக்கோடு மாவட்டத்தின் தெற்கு வயநாடு ஆகியவற்றை இணைத்து தற்போதைய வயநாடு மாவட்டத்தை உருவாக்கினர். இதனால் கேரளாவின் 12வது மாவட்டமாக நவம்பர் 1, 1980 அன்று வயநாடு மாவட்டம் உருவானது. வயநாடு மாவட்டத்தின் முக்கிய அம்சங்கள். இந்த மாவட்டத்தின் மக்கள் தொகை 7 லட்சத்திற்கும் அதிகமாக உள்ளது, 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. மற்றும் இது 75.54% எழுத்தறிவு விகிதத்தை பதிவு செய்கிறது. ஆண்களின் கல்வியறிவு விகிதம் 90.28, பெண்களின் கல்வியறிவு விகிதம் 80.80 ஆகவும் உள்ளது. மாவட்டத்தின் பொருளாதாரம் முக்கியமாக விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது மற்றும் பெருமை கொள்ள பெரிய கனரக தொழில் எதுவும் இங்கு இல்லை. விவசாயம் தவிர மாவட்டத்திற்கு அதிக லாபம் தரும் ஒரே தொழில் சுற்றுலா மட்டுமே. ஊட்டி மற்றும் மைசூருக்கு அருகாமையில் உள்ள அதன் அழகிய தன்மை, நன்கு அமைக்கப்பட்ட சாலைகள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள் மாவட்டம் மிகப்பெரிய சுற்றுலா திறனை கொண்டுள்ளது.